இனிய காலை வணக்கம். Nagulavathi Thillathivan, லண்டனிலிருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஈர் ஈர். தலையில் பேனின் முட்டை ஈர். நாங்கள் ஈர்கோலியால் அந்த ஈரை மயிருக்கள் விட்டு எடுப்போம். ஈர் ஈர். பேன் முட்டை அதிகமாக தலையில் இருந்தால் பேன் அதிகமாக வந்துவிடும். ஈக்கு தென்னோலைகளில் உள்ள ஓலைகளை வாழ்ந்துவிட்டு தனி ஈக்கெடுத்து அதில் நாங்கள் விளக்குமாறு செய்து வீடுகளை துப்புரவு செய்வோம். ஈர் ஈர் இரண்டு நாலு, ஈர் மூன்று ஆறு, ஈர் நான்கு எட்டு என்று சின்ன வயதில் பெருக்கல் வாய்ப்பாடு பாட படித்த ஞாபகம் வருகிறது. ஈர் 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 இரண்டு இரண்டு பசுமை, ஈரம், குளிர்ச்சி, கரும்பு, இறகு, இனிமை இவற்றை கொண்டு வருகிறது இந்த ஈர். இனிமையாக குயில் வந்து கூ கூவென்ற கூவும். அந்த இறகுகளை கிளியை பிடித்து கூட்டில் அடைக்கும் போது கிர இறகுகளை வெட்டி விட்டால் அது பறக்க முடியாது, கூட்டில் இருந்துவிடும். மழை பெய்ததனால் வெளியில் பூமரங்கள், புல் வயல்கள் எல்லாம் பசுமையாகவும் ஈரமாகவும் குளிர்ச்சியாகவும் அழகாக இருக்கிறது. மழை பெய்யும் போது நாம் வெளியே சென்றால் அந்த மழை நனைந்து விடுவோம் என்று பார்ப்போம். குளித்தவுடன் ஈரத்தை துடைத்து எடுக்க வேண்டும், இல்லையேல் எமக்கு தடிமன் காய்ச்சல் வந்துவிடும். நன்றி, வணக்கம்.